ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil Serial Express. எஸ், நம்ம சுவாமி அவர்களுக்கு பிரியங்கா கிட்ட இருந்து விஷ் வந்தாச்சு. எஸ், நம்ம சன்னுக்கு மூணு கிட்ட இருந்து விஷ் வந்திருக்கு. அதுவுமே பார்த்தீங்கன்னா ஹாப்பி பர்த்டே சுவாமிநாதன் அப்படின்னு சொல்லிட்டு மேலே அந்த ஒரு மூணு பிக்சரை வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. மூணு படத்தோட பிஜிஎம்மே போட்டிருக்காங்க. ஸோ மூணு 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 சீரியல் என்ன ஆனாலும் அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப் பாண்டுக்கு எண்டே கிடையாது. ஈவன் சுவாமி அவர்களுமே இன்ஸ்டாகிராமில் ஆக்டிவ் ஆன பிறகு ஃபர்ஸ்ட் ஸ்டோரியே அவங்களுடைய ஸ்டோரியை தான் ரீஷேர் பண்ணி அந்த ஹார்ட் அண்ட் சிம்பிள்லாம் போட்டிருந்தாங்க. ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு அவங்களுடைய அந்த ஸ்டோரிஸ்லாம் பார்க்கும்போது. அண்ட் காற்றுக்கு என்ன வேலி ஃபேன்ஸ் சொல்லவே தேவையில்லை, எப்பவுமே நம்ம சுவாமி அவர்களை சர்ப்ரைஸ் பண்ணுவாங்க. ஸோ அதே மாதிரி இன்றைக்குமே வந்து அந்த வீடியோ வந்து ஷேர் ஆச்சு இல்லையா, பர்த்டே வீடியோ. அது ஆக்சுவலாக எப்பயோ வந்து கேக் கட் பண்ணிட்டாங்க லாஸ்ட் ஷெடியூல்லையே. அது வந்து கேவி ஃபேன்ஸ் சென்ட் பண்ண கேக் அப்படின்னு கேள்விப்பட்டேன். So very very happy. Even அந்த பர்த்டே சிடிபிலாம் கூட பார்த்தீங்கன்னா ஹாப்பி பர்த்டே மிடுக்கன் அப்படின்னு இருந்துச்சு. அது மிடுக்கன்ற வேர்ட் வந்து கேவி ஃபைவ் ஹண்ட்ரட் ஸ்பெஷலாக அந்த வேர்ட் வந்து நமக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ ஒரு சீரியல் முடிஞ்சு ஒன்றரை வருஷம் ஆனாலுமே அந்த சீரியலை செலிப்ரேட் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, சீரியல் மட்டும் இல்லை, அந்த சீரியலில் இருக்க ஒர்க் பண்ண ஆர்டிஸ்ட் எல்லாரையும் செலிப்ரேட் பண்ண முடியும்னா கண்டிப்பாக முடியும். அதுதான் நம்ம சுவாமி அவர்களுடைய பவர். அவர் அவ்வளோ இம்பாக்ட் வந்து கிரியேட் பண்ணியிருக்காரு அவர் பண்ண ஒவ்வொரு கேரக்டர்லையுமே. ஸோ ஒன்ஸ் அகைன் எங்கள் சுவாமி ப்ரோ அவர்களுக்கு நம்ம சார்பாக மனமார்ந்த பிறந்தநாள் வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கலாம். எப்பவுமே ஹாப்பியாக இருக்கணும்னு ப்ரே பண்ணிக்கலாம். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.